வணக்கம். மகர ராசிக்கு மனம் குளிரும் செய்திகள் வரிசையா வரப்போகுது. வாழ்க்கையில, தொழில்ல, வியாபாரத்துல மாற்றம் ஏற்பட போகுது. அது முன்னேற்றத்தை தரும் மாற்றமாக நடக்க போகுது. அருமையான காலகட்டம். ஏற்கனவே ஐந்தில் குரு இருக்கார். ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்கிறது ஜோதிட பழமொழி. அப்படிப்பட்ட ஒரு அருமையான குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் 3, மொத்தம் 4 கிரகங்கள் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தில் இணைவு பெறுது. அந்த அஞ்சாம் இடத்தில் நிகழக்கூடிய 4 கிரக சேர்க்கை எப்படி உங்க ராசியில் பிறந்த தொழிலதிபர் அம்பானி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை உயரத்துக்கு கொண்டுட்டு போச்சோ அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பு வரப்போகுது. இந்த அரிய வாய்ப்பை 12 வருடத்திற்கு ஒரு முறைதான் பெற முடியும். அப்படி பெற்று வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் தான் இந்த 3 நபர்களும். அப்படிப்பட்ட 3 நபர்கள் போல நீங்களும் வாழ்க்கையில் உயர ஒரு அரிய கிரக சேர்க்கை. விளையாட்டாக எடுத்துக்கிட்டா இந்த வீடியோ விளையாட்டு, சீரியஸாக எடுத்து அது போல நானும் முன்னேறுவேன், எனக்கும் வெற்றி கிடைக்கும், நானும் சாதிப்பேன். இந்த வீடியோவில 10 நிமிஷத்தை நான் செலவு பண்ணது எனக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நம்பி இந்த வாழ்க்கையை நீங்கள் தொடங்கினால், இந்த கிரக சேர்க்கையை பயன்படுத்தினால் நிச்சயமாக அந்த மூவரை போல் இல்லாமல் அதைவிட உயர்ந்த இடத்திற்கு உங்களால் வர முடியும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோக்குள்ள நம்ம போலாம். மகர ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா உத்திராட நட்சத்திரத்துல 2, 3, 4ஆம் பாதம். அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம், அவிட்ட நட்சத்திரத்துல 1, 2 பாதம். இதையெல்லாம் கொண்டது மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இங்கே உச்சம் பெறும் கிரகம் செவ்வாய் பகவான். இங்கே நீச்சம் பெறுவது குரு பகவான். மகர ராசியில் செவ்வாய் உச்சம். எதனால மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார்னா, செவ்வாய் எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா தகதகன்னு மின்னக்கூடிய நெருப்பு. நெருப்புன்னா சூரியன். ஆனால் தகதகன்னு மின்னிட்டு இருக்கக்கூடிய நெருப்பை குறிக்கக்கூடியது செவ்வாய். காரத்தை குறிக்கக்கூடியதும் செவ்வாய், கோபத்தை குறிக்கக்கூடியதும் செவ்வாய். அப்ப ஒரு மனிதனுக்கும் சரி இந்த பிரபஞ்சத்திற்கும் காரமும் அளவுக்கு அதிகமாக இருந்தால் நல்லதல்ல, கோபமும் அளவுக்கு அதிகமாக இருந்தால் நல்லதல்ல, நெருப்பும் அணையாமல் இருந்தால் நல்லதல்ல. அப்ப ஏன் சனி பகவான் வீட்டில் இருந்தா இது எப்படி குறையும்னா, சனி பகவான் என்பவர் சனிங்கிற கிரகம் குளிர்ச்சியையும் எண்ணெயையும் குறிக்கக்கூடியது. அப்ப குளிர்ச்சி என்பது தகதகன்னு மின்னக்கூடிய நெருப்பை கட்டுப்படுத்தக்கூடியது. அப்ப காரத்தையும் குறைக்கக்கூடியது எண்ணெய். அப்ப சனி பகவானின் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்றால் அளவுக்கு அதிகமான கோபம் இந்த உலகத்தை அழிக்காமல் காப்பாற்றப்படும். அதனாலதான் சமையல்ல கூட காரம் அதிகமாயிடுச்சுன்னா நம்ம எண்ணெயை சேர்த்துற வழக்கம் இன்னைக்கும் உண்டு. அந்த எண்ணெயை சேர்த்தும் பொழுது காரம் குறைஞ்சிடும். இயற்கையாகவே செவ்வாய்க்கு எதிரி கிரகம் சனி.
அப்ப அந்த கிரகத்தின் வீட்டுல செவ்வாய் உச்சம் பெறுவதால் இந்த உலகத்தில் நெருப்பினாலோ கோபத்தினாலோ காரத்தினாலோ காரசாரமான விவாதங்களினாலோ எந்த ஒரு பெரிய அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்க இந்த கருத்தை வலியுறுத்தும் விதமாகவே சனியின் வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இப்ப அஞ்சாம் இடத்துல நிகர 4 கிரக சேர்க்கையை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் எல்லோருக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பு. நம்ம சேனல் 50,000 சப்ஸ்கிரைபரை நெருங்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல உங்க எல்லோருக்கும் ஏதாவது ஒரு பரிசு உங்களுக்கு கொடுக்கணும், அல்லது ஏதாவது ஒண்ணு, இவ்வளவு பேர் இவ்வளவு நாள் எனக்கு ஆதரவு கொடுத்திருக்கீங்க, அந்த ஆதரவுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசையின் வெளிப்பாடாக, அதாவது நீங்க பாக்குற இந்த நேரத்துல 50,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருப்போம், அல்லது இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல ரீச் ஆகுற மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோ வரும்போது. அப்ப 50,000 சப்ஸ்கிரைபரை ரீச் ஆகும் பொழுது 50 நபர்களை ரேண்டமா தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சில பரிசுகளை கொடுக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அந்த பரிசுகளின் விவரம் வீடியோல இடையில சொல்லப்படும். அந்த பரிசை பெறறதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களோட பெயர், ராசியும் உங்க போன் நம்பர், மேலும் உங்களோட முகவரியை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களுக்கான பரிசு உங்களுக்கு வந்து சேரும். அந்த பரிசுக்காக நீங்க எந்த பணமும் செலுத்த வேண்டியதில்லை. இது கிவ் அவேன்னு சொல்லக்கூடிய கிஃப்டாக உங்களுக்கு வழங்கப்படும். இது ஆன்மீக பொருளாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழக்கூடிய ஒரு பொருளாக என்னால் சக்தியூட்டப்பட்டது, கடவுளிடம் வைத்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பொருள் உங்களுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 3 பொருட்கள் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும். அதுல 50 நபர்களை தேர்ந்தெடுத்து வழங்க போறோம். நீங்க செய்ய வேண்டியது கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட முழு அட்ரஸ் பின்கோடோட போடணும். எப்படி தேர்ந்தெடுக்க போறோம்னா, இந்த சேனலை அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், அது மட்டும் இல்லாம பெல் பட்டன்ல அவங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கணும். இதுதான் உங்களுக்கான கண்டிஷன். இதை மட்டும் நீங்க செஞ்சிருந்தா கண்டிப்பாக அந்த 50 நபர்களில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். அதிகப்படியான நபர்கள் நீங்க கமெண்ட்ல உங்களோட அட்ரஸ், போன் நம்பர், பேர், ராசி பதிவிட்டீங்கன்னா இந்த 50ங்கிற எண்ணிக்கையை 100 வரைக்கும் உயர்த்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கும் அந்த உன்னத பரிசை பெறுவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. உடனே நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, மொபைல் நம்பர், அட்ரஸை போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடணும். இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும். இதுதான் இதற்கான கண்டிஷன். ஐந்தாம் இடத்துல 4 கிரக சேர்க்கையை என்னென்ன கிரகங்கள் நிகழ்த்துது அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு. இந்த 4 கிரகம் தான் உங்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கையை நிகழ்த்துது. 12 வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த கிரக சேர்க்கை வைகாசி மாதம் 2வது வாரத்திலிருந்து ஆனி மாதம் 2வது வாரம் வரைக்கும் இந்த அரிய கிரக சேர்க்கை நிகழுது. இது வாழ்க்கையில் மாற்றத்தை தரும், தொழிலில் முன்னேற்றத்தை தரும், வியாபாரத்தில் உயர்ந்த இடத்தை தரும், வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை உங்களுக்கு வருமானத்திற்கு வழி தரும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். வரலாற்று சிறப்புமிக்க கதைகள், வரலாற்றில் சிறப்பு பெற்ற நபர்களோட வாழ்க்கை வரலாறை கதையாக எடுக்கக்கூடியவர்கள், அதை படைப்புகளாக வெளியிடக்கூடியவர்கள், அதுல பங்கெடுத்து கொள்ளக்கூடியவர்களுக்கு எல்லாம் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கு, ஒரு சுதந்திர போராட்ட வீரர், ஒரு தியாகியோட கேரக்டரை எடுத்து நம்ம நடிக்கணும் அல்லது அந்த படைப்பை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இதெல்லாம் உங்க கனவுன்னா அந்த கனவு இப்பொழுது நனவாகும். சில நபர்களுக்கு சில கேரக்டர்ல வந்து நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும் அல்லது இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை பண்ணணும்னு நீண்ட காலமாக ஆசை இருக்கும், நீண்ட காலமாக ஒரு கனவு இருக்கும். அந்த ஆசையும் அந்த கனவும் இப்பொழுது அருமையாக நனவாகக்கூடிய ஒரு காலம். அதே மாதிரிதான் அரசியல்வாதிகளுக்கும் நீண்ட கால திட்டத்தை செயல்படுத்த முடியலன்னா இப்போ அந்த நீண்ட கால திட்டத்தை செயல்படுத்தலாம். அந்த திட்டம் மக்கள் மத்தியில் பெரிய அளவுல ரீச் ஆகும். உங்க கட்சியிலும் உங்களுக்கு பெரிய பெயரையும் புகழையும் பெற்றுத்தரும். மீண்டும் நீங்க உங்க கட்சியில ஒரு அசைக்க முடியாத நபராக, ஆதிக்கம் செலுத்தும் நபராக அருமையாக வலம் வருவதற்கு இந்த கிரக சேர்க்கை அரசியல்வாதிகளுக்கு பயன்படும். விவசாயிகள்ல பாரம்பரிய பயிர் சாகுபடி, இயற்கை வேளாண்மை, இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்துனீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டம். இந்த 4 கிரக சேர்க்கை பாரம்பரிய விவசாயத்தையும் இயற்கை சாகுபடி முறையையும் பின்பற்றக்கூடியவர்களுக்கு அருமையான வளர்ச்சியை தரும், அருமையான லாபத்தை தரும். எல்லா விதத்திலும் ஏற்றம் தருவதற்கு இந்த 2 விதமான சாகுபடி முறைகளையும் வேளாண்மை முறைகளையும் பயன்படுத்துபவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டம். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களோட உற்பத்தி செய்யக்கூடிய பொருளையோ விற்பனை செய்யக்கூடிய பொருளையோ அதனோட தன்மை மாறாம விற்கிறதுக்கு ரொம்ப மெனக்கெடக்கூடிய காலம். அந்த மாதிரி மெனக்கெடக்கூடியவர்களுக்கு அருமையான ஒரு பலன் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடிட்டு வருவாங்க. எந்த ஒரு பொருளையும் அதனோட தன்மை மாறாம விற்கிறவங்களுக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல பெரிய டிமாண்ட் இருக்கு. அந்த டிமாண்டை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுறதுக்கு இந்த கிரக அமைப்பு சப்போர்ட் பண்ணும். வியாபாரத்துல சரக்குகள் எல்லாம் விற்று தீர்ந்து விடும். வராக்கடன் எல்லாமே வசூலாகிடும். பாக்கிகள் குறைஞ்சிடும். உங்களோட கடன் நிலுவைத் தொகை எல்லாம் குறையும். உங்களோட வியாபாரம் தொழில புதிய அத்தியாயத்தை தொடங்குறதுக்கு இந்த கிரக சேர்க்கை பெரிய அளவுல உதவியா இருக்கும். நுணுக்கமான சில விஷயங்களை கடைபிடித்து தொழில் வியாபாரத்துல ஒரு சாதனையான நபராக மற்றவர்களிடத்திலிருந்து நீங்க மாறுபட்டு உங்க தொழில் வியாபாரத்தை செய்வீங்க. பழைய வாடிக்கையாளர்களை திரும்ப பெறுவதிலும் சரி, புதிய வாடிக்கையாளர்களை அதிக அளவில் கவர்வதிலும் அந்த யுக்தி உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த யுக்தியை யோசித்து பாருங்கள். நிச்சயமாக இந்த கிரக அமைப்பு அந்த யுக்தியை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். 50,000 சப்ஸ்கிரைபர் வந்தா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசுகள் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது கிவ் அவே கான்செப்ட்ல கிஃப்டா உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இதற்காக நீங்க எந்த பணமும் செலுத்த வேணாம். உங்களோட பெயர், ராசி, உங்களோட மொபைல் நம்பரை போட்டா போதும், அல்லது அட்ரஸை போடுங்க. ஒருவேளை அட்ரஸை போடுறதுல ஏதாவது உங்களுக்கு பயம் இருந்தாலோ அல்லது ஏதோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தா உங்களோட மொபைல் நம்பரை போட்டா போதும். உங்களோட மொபைல் நம்பர்ல உங்களுக்கு பரிசுக்கான முகவரியை கேட்டு நான் வாங்கிக்கிறேன். உங்களோட கிவ் அவே கிஃப்ட்டுக்கு நீங்க ரெடி ஆயிடுங்க. நீங்க அதுக்கு செய்ய வேண்டியது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும். இதுதான் உங்களுக்கான விதிமுறைகள். நீங்க கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். காரணம், உங்களுக்கு 4 கிரக சேர்க்கை 5ஆம் இடத்தில் நிகழ்வதால் உறுதியாக இந்த கிஃப்டை பெறுவதில் அதிக அளவில் பலன் பெறக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்களாக இருப்பார்கள். அந்த பரிசு பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, மகாலட்சுமியின் பரிபூரண அருள் பெற்ற மகாலட்சுமி கடாட்சத்தை உங்கள் வீட்டிற்கு கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய லக்ஷ்மி குபேர காசு தான் ஒண்ணு. இன்னொன்னு மகாலட்சுமி அருள் பெற்ற லக்ஷ்மி குபேர வசிய மை ஒண்ணு. இன்னொன்னு மகாலட்சுமியின் புகைப்படம், அதாவது மகாலட்சுமி கருவறையில் காட்சி தரக்கூடிய ஒரு அரிய புகைப்படம் உங்களுக்கு கொரியர்ல அனுப்பி வைக்கப்படும். இந்த 3 பொருட்களும் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் இல்லத்தில், உங்களோட தொழில் வியாபார ஸ்தலத்தில் உறுதியாக லக்ஷ்மி கடாட்சத்தையும் லக்ஷ்மி குபேர யோகத்தையும் அள்ளித்தரும். லக்ஷ்மி குபேர காசு மகாலட்சுமியிடம் வைத்து பூஜிக்கப்பட்டது. நமது உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவிலில் மகாலட்சுமி பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட அந்த லக்ஷ்மி குபேர காசும் என்னால் சக்தியூட்டப்பட்ட லக்ஷ்மி குபேர வசிய மையும் மகாலட்சுமியின் புகைப்படமும் உங்களுக்கு பிரசாதமாகவும் உங்களுக்கு பரிசாகவும் அனுப்பி வைக்கப்படும். இந்த உன்னத பொருள் 50லிருந்து 100 நபர்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுது. உங்களோட பெயர், ராசி, உங்களோட மொபைல் நம்பர், நீங்க விரும்புனா உங்களோட அட்ரஸ பின்கோடோட கமெண்ட்ல போட்டுருங்க. நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் தகவல் தெரிவிக்கப்படும். அதனால நீங்க பதிவிடும் நம்பர் உங்களோட வாட்ஸ்அப் நம்பராக இருப்பது அவசியம். இந்த 50,000 சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற இந்த வெற்றியை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த லக்ஷ்மி குபேர காசு உங்க வீட்டிற்கு வந்து சேரும் இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு அதிர்ஷ்டம், தீராத ஒரு பிரச்சனை தீர்ந்துவிடும், சிக்கல் குறைந்துவிடும், வாழ்க்கையில் ஒரு அற்புதம் உறுதியாக நிகழும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், மகாலட்சுமி உபாசகராகிய நான் பிரார்த்தனை செய்து உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கடாட்சத்தையும் லக்ஷ்மி குபேர யோகத்தையும் அனுப்பி வைக்கிறேன். அதை பெற்று பயனடையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்பிற்கும் நன்றி. என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய ஆசிகள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.